விஜயா, அண்ணாமலை எல்லாருமே வீட்டில் இருக்காங்க. அப்போ சுதா வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த வீடு கட்டுறதுக்கு தேவையான லோன் எல்லாமே எங்கள் வீட்டுக்காரர் தான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு, ஞாபகம் இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், அப்போல்லாம் கொஞ்சம் கம்மி காசு, அதனால் வீடு கட்டிட்டோம். இப்போ ஒரு ரூம் போகிறதுக்கே 5 லட்ச ரூபா பணம் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம் சம்மந்தி, இப்போல்லாம் அப்படி தான் ரேட்லாம் ஏறிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, உங்களுக்கு 5 லட்ச ரூபா பணம் வேணும்னு எங்களுக்கு தெரியும், அதனால தான் செக்கு கொடுத்து அனுப்புனாரு, இந்தாங்க 5 லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு சுதா கொடுக்குறாங்க. எதுவுமே பேசவே இல்லை. அப்படியே சம்மந்தி 5 லட்ச ரூபா கொடுத்துருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா கேட்டுட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரோகிணி, மனோஜ் எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்குள்ளே முத்து வராரு. என்னது இது, என்ன இது, ஏதோ ஒரு பில் மாதிரி நீட்டுறீங்க, என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இதுவா 5 லட்ச ரூபா பணம், மேலே ரூம் போடுறதுக்காக எங்கள் வீட்டுக்காரர் கொடுத்தாரு அப்படின்னு சுதா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே என்னது 5 லட்ச ரூபாவா? 5 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வாங்குற மாதிரி இங்கே எதுவுமே இல்லையே அப்படின்னு சொல்கிறாரு. என்ன பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுதா சொல்கிறாங்க. இல்லை இல்லை, பணம்லாம் எங்களுக்கு எதுவுமே வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம், எங்களால் முடியும் ரூம் போட அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே எதுக்காக இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க, மம்மி வந்து யதார்த்தமாக தானே பண்ணாங்க, ஏன் வேணான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுருதி கேட்குறாங்க. இல்லை இல்லை, வேண்டாம் வேண்டாம், எங்களால் முடியும். இல்லை, நானும் அதை தான் சொல்கிறேன், முத்து என்ன சொல்கிறானோ அதை தான் நானும் சொல்கிறேன், பணம் எங்களுக்கு வேண்டாம், நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை சொல்கிறாரு. அதுக்குள்ளே மனோஜ் சொல்கிறாரு, எதுக்காக நீ அவங்க கொடுக்குற பணத்தை வேணான்னு சொல்கிற, ஏன் அந்த பணம் இருந்தால் ஒரு ரூம் போடலாம்ல, அப்புறமா நம்ம பணத்தை திருப்பி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருடா, நீ தேவையில்லாத பேசாத, கண்டிப்பாக அந்த பணம் வேண்டாம் அப்படின்னு முத்து சொல்கிறாரு. அதுக்குள்ளே எதுக்காக நீ இப்படி பேசுகிற, என்ன நீ மட்டும்தான் இந்த வீட்டில் இருக்கியா என்ன, நாங்களாம் முடிவு எடுக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சொல்கிறாரு. அப்படியே அடிக்க வராரு முத்து. என்ன என்ன திமுறா பேசிகிட்டு இருக்க, நீ 21 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு போன பத்தியா, அந்த பணம் இருந்திருந்தா இன்னைக்கு அப்பா நல்லா இருந்திருப்பாரு, வீடு கட்டியிருப்பாரு. அவர் சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் தூக்கிட்டு ஓடிட்டு இப்போ என்ன பேச்சு பேசிகிட்டு இருக்க, அவரால் எல்லாமே முடியும், ஆனால் பணத்தை நீ தான் எடுத்துகிட்டு போயிட்ட, இன்னைக்கு அவர்கிட்ட பணம் இல்லை, அதனால் அவரை வந்துட்டு நீ வந்து பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முத்து பயங்கரமாக கோவப்பட்டு மனோஜ் அடிக்க போகிறாரு. ரோகிணி எல்லாருமே கத்துறாங்க, தடுக்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. சுதா மனசுக்குள்ளே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க, அப்பா வந்த வேலை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு, ஒரு இந்த வீட்டுக்குள்ளே என்ன சண்டை வரணுமோ அதுக்காக தான் நம்ம வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாங்க. சரி சம்மந்தி சரி, நான் அந்த பணத்தை கொண்டு வந்திருக்கவே கூடாது, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. போகும்போது பின்னாடி பார்த்து அப்படியே சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. ரவி ரூம்குள்ளே போகிறாரு. போனோடனே ஸ்ருதி கிட்ட கேட்குறாரு, எதுக்காக உங்கள் அம்மா பணம் கொண்டு வந்தாங்க, ஏற்கனவே ஏசி வாங்கி தரும் போதே வேணான்னு நான் சொன்னேன், அடிக்கடிக்க பணம் கொடுத்துக்கிட்டே இருந்தால் எப்படி இது, இது எதுக்காக கொடுக்குறாங்க, அப்போ நீ போய் கேட்டு தானே அவங்க பணம் தரேன்னு நினச்சிட்டு வீட்டில் எல்லாரும் ஒரு மாதிரி நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. என்ன ரவி, எப்போ பார்த்தாலும் உங்கள் அண்ணன் முத்துக்கே நீ சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க, ஏன் எங்கள் அம்மா கொடுக்கக்கூடாதா? இங்கே பார்த்தியா, ரோகிணியோட அங்கிள் கூட தான் பணம் கொடுத்தாரு, அந்த பணத்தை வாங்கி மனோஜ் அவங்க வந்துட்டு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலையா, இதில் என்ன இருக்குது, ஏன் எல்லாருமே தப்பாகவே பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி சொல்கிறாங்க. இங்கே பாரு, முத்து சொல்கிறது தான் கரெக்டு, எங்களால் முடியும், உங்கள் அம்மா எந்த பணமும் தர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ரவி சொல்கிறாரு. ஆமாம் ரவி, நீ எப்போவுமே உங்கள் வீட்டுக்கு தான் சப்போர்ட் பண்ணி பேசுவேன், நீ என் பக்கம் இருக்க நியாயத்தை நீ புரிஞ்சிக்கவே மாட்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதி பயங்கரமாக கோவப்பட்டுட்டு இருக்காங்க. அண்ணாமலை வருத்தப்படுறாரு, இப்போ என்னால் இந்த பணத்தை வந்து ரெடி பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணிட்டு ரூம்குள்ளே போகிறாரு. இதை முத்து பார்க்குறாரு, மீனா எல்லாருமே பார்க்குறாங்க.
அப்பா எப்படி பத்தியா வருத்தப்பட்டுட்டு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட முத்து சொல்கிறார். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எங்கள் அப்பா எங்களை வளர்த்தாரு, எவ்வளோ பணத்தை கொடுத்து படிக்க வச்சார், அவனை எல்லாமே பண்ணார். ஆனால் அவரோட பணத்தெல்லாம் இவன் சுருட்டிக்கிட்டு போயிட்டான். அதனால தான் அவரால் எதுவுமே பண்ண முடியல. ஆனால் ஏதாவது பண்ணணும் மீனா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாரு. அப்படியே மீனா யோசிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. என்ன பண்ணலாம், கண்டிப்பாக இந்த வீடு கட்டுறதுக்கு பணத்தை ஏற்பாடு பண்ணணும் அப்படின்னு.